இறந்- இறந்தவருக்காக குர்ஆன் ஓதுவது அந்த நபருக்கு பயனளிக்குமா? ஆதாரம் உள்ளதா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தபோது சஹாபாக்கள் குர்ஆன் ஓதினார்களா?
ஹைர், முக்கியமான ஒரு கேள்வி, அடிக்கடி நமக்கு வர ஒரு கேள்விதான், இறந்தவர்களுக்கு குர்ஆன் ஓதலாமா? இறந்தவர்களுக்கு நம்ம குர்ஆன் ஓதலாமா என்ற கேள்வி. இப்போ குர்ஆனை பொறுத்தவரையில் அல்லாஹ் தாலா குர்ஆனை சொல்லுகின்ற பொழுது நமக்கு நிறைய இடங்களை ஷஹர் ரமதான் அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் என்று தான் வருது. அப்போ ரமதான் மாதத்தில் நம்ம குர்ஆனை இறக்கினோம், அல்லாஹ் தாலா சொல்கிறான் நம்ம குர்ஆனை இறக்கினோம், அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம். அப்போ குர்ஆனை பொறுத்தவரையில் அதை இறந்தவர்களுக்கு ஓதலாமான்னு சொன்னால், இறந்தவர்களுக்கு ஓதுவதன் மூலமாக நன்மை போகுமாண்டால் நிச்சயமாக போகாது. இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதப்படுறதுக்காக இறக்கப்படவில்லை. இறந்தவர்களுக்காக நீங்கள் ஓதுங்க நன்மை கிடைக்கும் என்பதற்காக வேண்டி குர்ஆன் இறக்கப்படவில்லை. இப்போ இன்னும் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க ஏனென்றால், இக்ரஉ அலா மௌத்தாக்கும் யாசீன், மௌத்தானவர்களுக்கு நீங்கள் யாசீனை ஓதுங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். விளங்குதா? அந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ். அது சம்பந்தமாக அந்த ஹதீஸினுடைய தரம் சம்பந்தமாக விரிவாக நம்ம வேற வேற இதில் பேசியிருக்கிறோம். சுருக்கமாக சொல்லதா இருந்தால் அது ஹதீஸ் லைஃபானது. அடுத்தது யாசின் அடிச்சு அடிச்சு கொடுப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இலங்கையில எல்லாம் பெரும்பாலும் இந்த யாசின் அடிச்சு அடிச்சு அவங்களோட பேரை போட்டு கொடுப்பாங்க ஓதுங்கன்னு சொல்லி. இப்போ என்ன என்றால் யாசின் குர்ஆனுடைய இன்னலி குல்லி ஷையின் கல்பன் கல்புல் குர் கல்புல் குர்ஆனி யாசின், ஒவ்வொன்றுக்கும் இதயம் இருக்கிறது, குர்ஆனுடைய இதயம் யாசின் வரக்கூடிய செய்தி ஆதாரமற்ற செய்தி, மிக பலவீனமான ஹதீஸ். குறிப்பாக சொல்றதா இருந்தால் யாசின் சூரா சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் கிடையாது. எந்த ஒரு ஹதீஸுமே யாசீனுடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் கிடையாது. நிறைய ஹதீஸ்கள் இட்டு கட்டப்பட்ட செய்திகள், மிக மிக பலவீனமான செய்திகள் தான் வருது. ஏன்னா மக்கள் மத்தியில் அது பரவலாகினதுனால யாசின் யாசின் யாசின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையிலே சிறப்பு வார சூறாக்களை விட்டுட்டாங்க. என்ன சூறா விட்டுட்டாங்க என்றால், உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரஉ சூரத்துல் பக்கரா, பக்கரா சூரா ஓதுங்க, ஃபைன்ன அஹ்தஹா பரக்கா வதர்கஹா ஹஸ்ரா லா தஸ்ததீஉஹல் பத்தலா. சூரா பக்கரா ஓதினால் அது உங்களுக்கு பரக்கத்தை உண்டாக்கும். வீட்டில் ஓதுனா வீட்டில் பரக்கத், ஒரு கடையில் நீங்கள் தெருவில் அந்த கடையில் ஓதுனா கடையில் பரக்கத், அப்படி பரக்கத்தை உண்டாக்கிட்டே இருக்கும் சூரா பக்கரா ஓதினால். வீட்டில் ஓதுனா பரக்கத். அதே மாதிரி அதை விட்டால் நஷ்டம், அதை விட்டால் கை சேதம், அதை விட்டால் கை சேதம். அதை நீங்கள் ஓதிக்கொண்டே இருந்தால் சூரா பகராவை வீணர்கள் உங்கள் மீது சக்தி பெற மாட்டார்கள், செய்வினையோ சூனியமோ எதுவுமே உங்களை தாக்காது என்பது முஸ்லீம்ல வார சஹீஹ் முஸ்லீம்ல வார சஹீஹான ஒரு ஹதீஸ். இப்போ ஏன் இந்த ஹதீஸை யாருமே பெருசா சொல்ற இல்லைண்டா, இப்போ இது ரெண்டரை ஜுசு, சூரா பக்கரா வந்து ரெண்டரை ஜுசு, அலிஃப்லாமீம் சயகுல் தில்க ரசூல் எல்லாம் அரவாசி. இந்த ரெண்டரை ஜுஸையும் ஓதுறது அதை பா அல்லாஹ் பாதுகாக்கணும். சில மூளைமார்கள்டா வீட்டுக்கு போகிறது யாசின் ஓதுறது, ரெண்டு மூணு பக்கம் ரெண்டு மூணு தாள் முடிஞ்சுது, அவங்களோட சப்ஜெக்ட் முடிஞ்சுது, என்ன கிடைக்கணுமோ கிடைச்சிரும், ரெண்டு தாள் தான். ஆனால் சூரா பக்ராவை சிறப்பாக சொன்னால் சூரா பக்ரா வீட்டில் ஓதுங்க பரக்கத்து உண்டாகுண்டா, வீட்டில் கூப்பிட்டு சூரா பக்ரா ஓத வைப்பாங்க. ரெண்டரை ஜுஸு ஓதணும், எப்படி ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலம் போகும். அதனால இதை விட்டு போட்டு அதை லேச எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நம்ம அப்படி தானே ஷார்ட்கட்டில் தானே சொர்க்கம் போக பார்க்கறது. நம்ம எல்லாமே ஷார்ட்கட்டில் தான் சொர்க்கம் போவோம். ஓதுங்க ரெண்டரை ஜுஸு ஏன் ஓதையில சூரத்துல் பக்ரா ஓதுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு பக்கம் ஓதையிலுமா, மூணு பக்கம் ஓதையிலுமா, அரை ஜுஸு ஓதையிலுமா ஓதுங்க. ஒரு நாளையில ஓதி முடிக்கணும் அவசியம் கிடையாது. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். அப்போ எனவே குர்ஆன் ஓத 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 நன்மை போகும். உதாரணமாக ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார், ஒரு ஊர்ல ஒரு ஹாஜியார் மௌத்தா போயிட்டார் என்றால் அந்த ஊர்ல இருக்கிற பணக்கார ஹாஜியார் மௌத்தா போனா மதரசா இல்லை, ஒரு நாலஞ்சு மதரசாவை கூப்பிட்டு அப்படியே வந்து குர்ஆன் முப்பது குர்ஆன் நாற்பது நூறு குர்ஆன் எங்களை வாப்பாவுக்கு ஓத வச்சுட்டேன்னு சொல்லி மகன் சொல்லுவாரு. அப்படின்னு சொன்னா நல்லா காசு உள்ளவன் செய்யற பாவத்தையெல்லாம் செஞ்சுட்டு காசை மட்டும் வச்சுட்டு போனா அவர் கபருக்குள்ள போயிடுவாரு. இவர் உலகத்துல இருக்கிற எல்லா ஹாஃபிஸ்மாருக்கும் காசை கொடுத்து குர்ஆன் ஓதி பெக் பண்ணி அனுப்புனா சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அப்படின்னா பணக்காரன் தான் சொர்க்கத்துக்கு முதலாக போவான். அல்லாஹ் சொல்றான், வ அல்லைஸலில் இன்சானி இல்லாமா சா, ஒவ்வொருவரும் தான் முயற்சி செய்ததை தவிர வேற ஒன்றும் அவனுக்கு பலன் அளிக்காது. அல்லா தசிர் வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒரு ஆன்மாவினுடைய சுமையை இன்னொரு ஆன்மா சுமக்காது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, ரைட், வாப்பா பேர்ல காசை கொடுத்து குர்ஆனை ஓத வைக்கிறது. அவங்க என்ன செய்யறது, நாங்க சில மௌலைமார்கள் கூட சில மதரசாக்கள் பெரிய பெரிய அல்லாமா முஃப்தி ஏன்னா பட்டம் இருக்குதானே நினைக்கிறோம் என்னடா குர்ஆன் ஹதீஸை வச்சு நினைக்கிறோம் என்னன்னா முன்னுக்கு ஒரு பட்டம் இருந்தா போதும், அல்லது பெரிய தலையில ஒரு துண்டை சுத்திக்கிட்டால் அவங்க பெரிய அல்லாமா நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி அல்ல, அது இருக்கிற நல்லம் அது வேற விஷயம். ஆனால் நம்ம நினைக்கிற என்னன்னா பின்னுக்கு பட்டங்கள் நாலஞ்சு பெரிய பட்டங்கள் வந்துட்டால் இந்த மார்க்கத்துக்கு அடையாளங்களை முக்கியம் அல்ல, ஆதாரம் தான் முக்கியம். இந்த மார்க்கத்துல ஆதாரம் தான் முக்கியம். எதுக்கு ஆதாரம் இருக்கு அதுதான் செய்யணும். ஆதாரம் இல்லாம நீங்க ஆயிரம் செய்யறதை விட ஆதாரத்தோடு ஒண்ணு செய்யுங்க. இன்றைக்கு பாருங்க, சும்மா என்ன செய்யறோம், எங்கட வளமையில நமக்கு ஆதாரம் எல்லாம் அந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எது வந்தாலும் அமல் தான், எதுல வந்தாலும் நம்ம யோசிக்கிறல. அப்ப எனவே மரணித்தவர்களுக்கு குர்ஆன் ஓதினால் பலன் அளிக்காது. ஆனால் பலனளிக்கிற செய்திகள் சில ஹதீஸ்ல சொல்லப்படி, சதக்கா செஞ்சா பலனளிக்கும் ஹதீஸ்ல சொல்லப்படி, ஹதீஸ்ல சொல்லப்படாத எடுக்கக்கூடாது. சதக்கா செய்யுங்க, இஸ்திஃபார் செய்யுங்க, துவா செய்யுங்க, அதிகமா துவா செய்யுங்க, அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா குர்ஆன் ஓதி ஓதி அனுப்புறது என்பது அது ஹதீஸ்ல சொல்லப்படவில்லை. அப்படி இருந்திருந்தால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்பு மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செஞ்சிருப்பாங்க, அதே மாதிரி சஹாபாக்கள் செஞ்சிருப்பாங்க. எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது. ரசூல்லா மரணிச்சவர்களுக்காக குர்ஆன் ஓதுனாங்கன்ற செய்தி கிடையாது. அதே மாதிரி சஹாபாக்கள் ஓதுனதாக எந்த செய்தியும் கிடையாது. அது நலவாக இருந்திருந்தால் எங்களை விட நன்மைகளில் முந்திய சஹாபாக்கள் அதில் முந்தி இருப்பார்கள். எனவே அது ஆதாரமற்ற செய்தி. அப்படி வரக்கூடிய யாசின் சம்பந்தமா ஏனைய சூறாக்கள் ஓதுற சம்பந்தமா வரக்கூடிய செய்தி ஆதாரமற்ற செய்தி. அதே மாதிரி குர்ஆனை நம்ம ஓதி ஓதி அனுப்புறதுனால நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை. நாங்க நாங்க இருக்கிற காலங்கள் அமல் செஞ்சுட்டு போகணுமே தவிர, நாங்க மௌத்தான என் மகன் பார்த்துக்குவாரு, நல்ல பணத்தை விட்டுட்டு போறேன், அவரு நம்மளோட பேங்குக்கு அக்கௌண்ட்டுக்கு சல்லி அனுப்புற மாதிரி காசு அனுப்புற மாதிரி குர்ஆன் ஓதி அனுப்பிட்டு பாருன்னு அந்த நப்பாசையோடு மரணித்து விட வேண்டாம். அல்லாஹு தாலா அப்படி இந்த மார்க்கத்தை ஆக்கவில்லை. அப்படி ஓதுவதனால் எந்த பலனுமே கிடையாது.